ஹாய் காய்ஸ், நான் உங்க Theni paiyan. இப்ப பாத்தீங்கன்னா அக்கா வீட்டில தான் இருக்கோம். மதியானம் டிஃபன் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாரும் விருந்துக்கு உக்காந்துட்டாங்க. மறு வீட்டுக்கு அழைச்சது நம்மளை விருந்துக்கு அழைச்சது. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி எல்லாருமே உக்காந்துட்டாங்க. எல்லாரும் யார் யார் உட்காந்துருக்காங்கன்னா அந்த வம்சம் இருங்க, உங்களுக்கே காட்டுறேன். யாருங்க, முதல் இடத்துல நம்ம அப்பா தான் உட்காந்துருக்காரு. பக்கத்துல இருக்கிறது எங்க அக்கா, அதுக்கப்புறம் அக்கா மகளுக்கு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம குட்டி தம்பி உட்காந்துருக்காரு. நம்ம நேரத்துக்கு கரண்டை வேற பிடிங்கி விட்டாங்க காய்ஸ். பாத்தீங்களா என்னென்ன ரெடி பண்ணிருக்காங்கன்னா, இதுதான் சிக்கன் குழம்பு காய்ஸ். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃப்ரை பொரிச்சு வச்சிருக்காங்க காய்ஸ். கரண்ட் இல்ல, டார்ச் லைட்டு தான் அடிச்சு பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில்லி சிக்கன் இப்பதான் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருங்க மீனெல்லாம் சட்டி ஃபுல்லா எடுத்து வச்சிருக்காங்க. இப்பதான் பொரிக்கிறாங்க ஒவ்வொன்றாவும். அதுக்கப்புறம் ரசம் காய்ஸ், ரசம், அதுக்கப்புறம் ரத்த பொரியல், அதுக்கப்புறம் இன்னொரு சட்டியில் ஏதோ வச்சிருக்காங்க, சூப்பு தண்ணி, அதுக்கப்புறம் இது என்னதுன்னா சிக்கன் கிரேவி எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா ஒண்ணு காய்ஸ், என்னைய கூப்பிட்டு எனக்கு முன்னாடி இப்படி உட்காந்து பந்தியில வெளுத்து கட்டுறாங்க பாத்தீங்களா? இதான் காய்ஸ், பந்திக்கு முந்து படைக்கு பிந்துங்கிறது இவங்களுக்கு பொருத்தமா இருக்கும் அந்த பழமொழி. முதலா உட்காந்துருக்காங்க எல்லாம். நம்ம குட்டி தம்பிங்க பாத்தீங்களா, குட்டி தம்பிக்கு ஆல்ரெடி சாப்பாடு ஊட்டிட்டாங்க. சரிங்க காய்ஸ், அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் உங்கள் Theni paiyan. மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டு பாருங்க. அப்பனா தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். மறக்காம ஃபாலோ பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.